துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. அன்புக்கும் பாசத்துக்கும் சொந்தக்காரங்க. யாராவது ஏதாவது தப்பாக பேசிட்டா கூட திருப்ப நம்ம பேசினா அவங்க மனசு கஷ்டப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வரக்கூடிய குணம் படைச்சவங்க. பாசத்துக்கு சொந்தக்காரங்க. பழகிட்ட உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரே ராசி யாருன்னா அது சு துலாம் ராசி தாங்க. பொதுவாகவே நம்மளோட எதிர்பார்ப்பு, எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும், யார்கிட்டேயும் கையேந்தி வாழ்கிற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணாம் சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கஷ்டமும் வரட்டும் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் கொஞ்சமாச்சும் என்ன சொல்கிறது, ஒரு ரெஸ்ட்டு கொடுத்து கஷ்டம் வந்தால் பரவாயில்லையே, இந்த கடவுள் ஓயாமல் அடுத்தடுத்து அடிமேலே அடியாக போட்டுக்கிட்டே இருக்கிறாரே, ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா, இந்த நாள் எப்படி இருக்குமோ, இந்த வாரம் எப்படி இருக்குமோ, அட இந்த மாதம்தான் எப்படி இருக்குமோன்னு தெரியலையே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்மளை வச்சு செஞ்சுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு நல்ல காலம் பிறக்குன்னு இருக்கோம், நம்மளும் அதை நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த வருஷமே முடிய போகுது, இந்த எட்டாவது மாதமே வந்துருச்சு, இன்ன வரைக்கும் எதுவுமே பெருசாக வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை. அந்த மாதிரி நிறைய நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டே இருப்பீங்க. காலச்சக்கரத்தில் சுழலக்கூடிய பனிரெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது. பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்குங்க. முக்கியமாக வேலை எப்படி இருக்குமோ, தொழில் எப்படி இருக்குமோ, நல்லா அமையுமா, வாழ்க்கையில் நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். அதே மாதிரி கிரகங்களினுடைய மாற்றமும் நிறைய இருக்குங்க. அதன் காரணமாக நமக்கு எந்த மாதிரியான பலன்கள், சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். அதே சமயம் சில ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா வாழ்க்கையை பெருத்த போராட்டமாக எல்லாம் இருக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் போராட்டமாக இருக்க போகுதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நவ கிரகங்களோட அமைப்பில் திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி, துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிங்க இருக்க போகுது, நல்லதோ கெட்டதோ முதல்ல சுருக்கமாக சொல்லிடுறேங்க. அதுக்கப்புறமா நம்ம விரிவாக பார்க்கலாம். நல்லதாக இருந்தால் கொஞ்சம் நான் காது கொடுத்து கேட்பேன், அப்படி இப்படி இருந்தால் நான் என் வேலையை பார்ப்போமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு சேர்த்து ஒரு விஷயம் சொல்கிறேங்க. சுருக்கமாக முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் விரிவான பலன்களை சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் நம்மளோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில் துலாம் ராசிக்கு அதாவது துலாம் ராசி அப்படின்னாவே இவங்களுடைய குணம் என்ன தெரியுங்களா? சின்ன வயசுலேருந்தே பல அனுபவங்களை இவங்கக்கிட்ட சாதாரணமாக இருக்கும். சர்வசாதாரணமாக இல்லை, பயங்கரமாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த துலாம் ராசி துலாபாரம் இருக்குது இல்லைங்களா, மனுஷங்களை அசால்ட்டாக நீங்கள் எடை போட்டு இருந்தாலும் நீங்கள் அந்த பாசத்துக்கு கட்டுப்பட்டு தான் வாழ்க்கையே ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. எவ்வளவோ துரோகங்கள், ஏன் பெற்றவங்க கூட உங்களுக்கு வந்து துரோகம் செஞ்சுருப்பாங்க. அது எல்லாருக்குமே பொருந்தாதுங்க. ஒரு சிலருக்கு நான் சொல்கிறேன், கூட பிறந்தவங்க எல்லாருமே அவங்களுடைய தேவைக்காக மட்டும்தான் உங்களை வந்துட்டு உறவாக பார்ப்பாங்களே தவிர உங்களுக்குன்னு உண்மையான அன்பு இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த விஷயம் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பல அனுபவங்கள் இருந்தாலுமே அந்த அனுபவத்தினால இன்ன வரைக்கும் வாழ்க்கையில் பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. ஆனால் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு அழகாக கட்டம் போட்டு கொடுப்பீங்க. நீங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணாவே போதும், அவங்க வந்து உச்ச நிலைக்கு போவாங்க. ஆனால் அதை பின்பற்ற முடியாது. எல்லா விஷயத்தையும் முக்கியமாக சிக்கலான விஷயத்தை கூட சாமர்த்தியமாக சமாளிச்சிருவீங்க. இது நல்லதோ கெட்டதோ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நல்லதுக்கு அப்படிங்கிற ஒரு பக்குவத்தோடு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்த நாட்களில் நினச்சது நடக்கும். தொழிலில் வெற்றி இருக்குங்க. பணியிடங்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பெரிய மார்க்கெட்டிங் மேனேஜராக இருந்தாலும் சரி, இல்லை ஐடி ஃபீல்டில் வேலை செஞ்சாலும் சரி, தொழில் ரீதியாக துலாம் ராசிக்கு அமோகமாக இருக்குங்க. வணிகர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வா இந்த மாதத்தில் இனிமையான மாற்றம் இருக்குது. அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் கிட்ட நல்ல உறவு மேம்படுங்க. நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சுமூகமான உறவு வந்து காணப்படுங்க. மனசில் புதுசாக ஒரு தன்னம்பிக்கை பிறக்குங்க. எதுவுமே நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் வந்து தொழில்துறையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும், உத்தியோகஸ்தார்களுக்கு, வியாபாரிகளுக்கு, ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களுக்கு, ஷேர் மார்க்கெட் இந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சுபமாக முடியும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இத்தனை நாட்களாக வம்பா வழக்காக மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து சாதகமான முடிவை கொடுக்குங்க. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி தவறிட்டீங்க அப்படின்னா மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பழைய கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக உங்களுடைய கை வந்து உயரப்போகுதுங்க. தொலைபேசி உரையாடல், அப்புறம் ஆன்லைன் பிஸ்னஸ் இந்த மாதிரி செய்யக்கூடிய அன்பர்கள் மட்டும் ரொம்பவே கவனமாக இருங்க. ஏன்னா மற்றவங்களால் நீங்கள் ஏமாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் யோசித்து செய்யுங்க. அதே மாதிரி யாரோட யாராவது இந்த தொழில் செய்கிறவங்க கூட கூட்டணி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கூட்டணி இனி எந்தெந்த கிரகங்களினுடைய மாற்றம் இருக்குது, அதன் காரணமாக உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாங்க. பொதுவாகவே நம்ம ஜோதிடம் பார்க்க போனோம் அப்படின்னா அவங்க அவங்களுக்குள்ளேயே பேசியிருப்பாங்க, கைவிரலை கூட்டி பார்ப்பாங்க, நம்மளுடைய ஜாதக நோட்டை வந்து திருப்பி திருப்பி பார்ப்பாங்க, கட்டத்தை வந்து இப்படி கட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனோட அமைப்பு என்ன அப்படிங்கிறத தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க இந்த மாதத்துலன்னு பார்த்து தான் உங்களுக்கு பலன்கள் சொல்ல முடியும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்குமே அதில் சித்திரை நட்சத்திரத்தினுடைய மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே சேர்ந்து தான் பொதுவாக நம்ம துலாம் ராசின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா மிதுன மனையில் குரு பகவான் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் மிதுன மனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு அன்னைக்கு கடகரா கடகமனைக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த மாதிரி நிறைய பெயர்ச்சிகள் நடக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் சுக்கிர பகவான் வந்து நல்லது செய்ய தான் பாடுபடுவார். சூரிய ராசியை பார்க்கறதுனால, அடுத்ததாக ராசியை வந்து சூரியன் பார்க்கறதுனால உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே விலகிருங்க. உங்களுக்கு வந்து இத்தனை நாட்களாக எதிரிகளோட தொல்லைகளில் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. தடைகள் தாமதங்கள் எங்கே போனாலுமே வந்திருக்கும். கடவுளே என்ன இது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்துட்டு தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய பொன்னான காலகட்டங்க. துலாம் ராசிக்காரர்களே, மேலும் பணம் வர்றது உங்களுக்கு அதிகரிக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கடன் பிரச்சனை ரொம்ப நெருக்கடியாக இருந்திருக்கும். எவ்வளவுதான் செஞ்சாலும் சரி, எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் சரி, வரவுக்கு செலவுக்கு தான் அதிகமாக போயிட்டுருக்கு. அப்படி இதை எடுத்து அதில் போடுறது, அதை எடுத்து இதில் போடுறது அப்படின்னு வாழ்க்கை வந்து கடலையாக உருண்டுக்கிட்டு இருக்கே அப்படியெல்லாம் யோசிச்சிடாதீங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. எல்லாத்தையுமே சர்வ சாதாரணமாக கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. உங்களுடைய கையிருப்பில் உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் பணம் ஏறப்போகுது. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. துலாம் ராசிக்காரர்கள் உடனே சொல்லுவீங்க, அடப்போமா நீ வேற அப்படின்னு. நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் சரிங்க, நிதானமாக இதை எந்த அளவுக்கு செலவு அப்படின்னு யோசித்து செலவு செஞ்சிங்கனாவே போதும். உங்களுடைய மைனஸ் எங்கே தெரியுங்களா? கடவுள் எல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். நீங்கள் செலவு வந்துட்டு பாசம் வைக்கிறங்கிற பேரில் அவங்களுக்கு அசால்ட்டாக வீண் செலவுக்கு விரயமாக அள்ளி கொடுக்குறீங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. நீங்கள் சொல்லுவீங்க இப்போ உடனே, அட போங்கம்மா, எனக்கு இருக்கிற நண்பர்கள் எல்லாமே என் கழுத்தை தான் பிடிச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வேற அதுங்க எங்கே வேலைக்கு உதவ போகுதுன்னு நினைப்பீங்க. ஆனால் சிறு சிறு குச்சி சின்ன குச்சியும் பல்குத்த உதவும் அப்படிங்கிற மாதிரி தாங்க உங்களுடைய நண்பர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு பெரும் துணையாக இருக்கும். அடுத்தது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரங்க தொழிலில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுறது ரொம்பவே நல்லதுங்க. புதுசாக வந்துட்டு நான் தொழில் பண்ணுறேன், இல்லை என்னோடய தொழிலை வந்து விரிவுபடுத்துகிறேன், இல்லைன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னை தொழில் செஞ்சுருக்கான், அவன் வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணியிருப்பான், அப்படி எல்லாமே வந்துட்டு நீங்கள் செய்கிற அந்த மாதிரியான எந்த ஒரு புது முயற்சியுமே உங்களுக்கு வேண்டாங்க. அது எல்லாத்தையுமே கொஞ்சம் தள்ளி போடுங்க. நான் வேண்டான்னு சொல்லலை, உங்களுக்கு ஆராய்ச்சி சார்ந்த விஷயமாகவே இருக்கட்டும், கொஞ்ச நாள் போகட்டுங்க. அதுக்கப்புறமா உங்கள் கிரக மாற்றங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு நீங்கள் முடி முடிவெடுத்துக்கோங்க. மற்றபடி நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பணத்தை சேமிக்கிறதுக்கான வழியை மட்டும் பாருங்கள். துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குதுன்னு தாங்க நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகனை ஒரு தடவை வணங்கிக்கலாம். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். என்றும் குருவோட வழியில தான் நம்ம இருக்க போகிறோங்க. அன்பார்ந்த குருவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான பயிற்சிங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. லக்ன அடிப்படையில் சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். ஏன்னா சனி பகவானினோட வக்ரகால பயிற்சி இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்குதுங்க. இந்த மாதம் தொடங்கி நவம்பர் வரைக்கும் உங்களுக்கு ஏகபோக ராஜபோக வாழ்க்கையை தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? என்னம்மா எடுத்த உடனே ராஜபோகம்னு சொல்கிறீங்க? நல்லா பாருங்கள், இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை வந்து நம்ம கொடுக்குறோங்க. ஸ்பெஷலான பலன், யாருமே கொடுக்காத பலனை கொடுக்குறோம். என்ன தெரியுங்களா? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? ஏன்னா குருவோட வீட்டில் சனி பகவான் இருக்காரு. ரெண்டு கிரகமுமே சுயசாரம் வாங்கி போகுதுங்க. நல்லா பார்த்துக்கோங்க, ரெண்டு கிரகமும் சுயசாரம் வாங்கி பயணிக்கும் போது குருவும் சனி பகவானும் யாரோட ஜாதகத்தில் யோகமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்காவாக இருக்குதுங்க. யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை தவிர்க்காமல் பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோங்க. ஏன்னா சனி பகவான் தான் ஒரு மனுஷனோட இயக்கத்திற்கு காரகன், தொழிலுக்கு காரகன், உத்தியோகத்துக்கு காரகன், நம்மோட ஆயுளுக்கு வந்து காரகன்.
சனி கொடுப்பை யார் தடுப்பார்? ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான ராஜயோகத்தை கொடுக்க போகிறாரு? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. அன்பார்ந்த துலாம் ராசி சொந்தங்களே, பொதுவாகவே துலாம் ராசி காலபுருஷ தத்துவத்தில் காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க நம்ம துலாம் ராசி. எப்பவுமே சரி துலாம் ராசிக்காரங்க பாருங்க, நல்ல உழைக்கக்கூடிய குணம் அதிகமாக இருக்கும். இவங்களோட உருவம் என்ன கொடுத்துருக்காங்க? திராசை கொடுத்துருக்காங்க. நீதிக்கோள் தவறாதவங்க, நீதி நேர்மை தான் தன்னோட கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடிய ஒரே ராசி துலாம் ராசி தாங்க. எந்த ஒரு இடத்துலையுமே லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசியும் துலாம் ராசி தான். எந்த ஒரு இடத்துலையும் கண்ணியம், கட் கட்டுப்பாடு, கடமை, கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய ராசியும் துலாம் ராசி துலாம் ராசி தாங்க. பயங்கரமான ஒரு திறமையான குணம் இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்குங்க. ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் இருக்குங்க. இங்கே யார் சனி பகவான் உச்சமாகிறாரு. எதுலேயுமே சரி நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, எந்த வேலை கொடுத்தாலும் அதை கரெக்டாக பார்க்கக்கூடிய ஒரு சரியான கேரக்டர் யாருன்னா அது துலாம் ராசிக்காரங்க தான். கேட்டு பாருங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுடைய தொடர்புல அதிகமாக ஈடுபடுறதே நீங்கள் மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ பதிவை கண்டிப்பாக பார்க்கணுங்க, மிஸ் பண்ணவே கூடாது. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான வீடியோ. சனி பகவானினுடைய வக்ரகால பெயர்ச்சி நவம்பர் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகிறாரு? ஏன்னா உங்கள் ராசியில் சனி பகவான் உச்சமாகிறாருங்க. எப்போவுமே சனி பகவானும் சுக்கிர பகவானும் நெருங்கிய நண்பர்கள். உங்களுடைய குடும்பஸ்தான அதிபதிங்க. என்னங்க, வீட்டில் இருக்குது வாகனம் எல்லாமே கொடுக்கக்கூடிய காரகர் அவர் தாங்க. உங்கள் ராசிக்கு காரகர், உங்களுடைய உடலுக்கு உயிருக்கு அங்கே நல்லா இருக்காரான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது பூர்வீக சொத்து, ஆசை, ஆடம்பர வாழ்க்கை, லைஃப்பில் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு கமிஷன் வியாபாரம் எல்லாமே இந்த சனி பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம் இருக்காருங்க. ஆறாம் இடத்துல போய் இப்போ உங்களுக்கு உட்காந்துருக்காரு. ஆறாம் இடத்துல சனி இருப்பது ரொம்ப நல்லது தான் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இங்கே கெட்டதே வந்து கொடுக்க மாட்டார். அது ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக கெட்டதை கொடுத்துருப்பாரு. நிறைய பேருக்கு இட பிரச்சனை, பூமி பிரச்சனையெல்லாம் இப்போ இந்த சமயத்தில் இருந்திருக்குங்க. இப்போ கடந்த நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வீடு பிரச்சனை, இட பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கும். வீட்லேயோ இடத்துலையோ பூமியிலையோ வண்டியிலையோ வாகனத்துலேயோ ஏதோ ஒரு பெரிய செலவு வந்திருக்குங்க. சும்மா ஏதோ ஒரு சின்ன செலவு மாதிரி ஏதாவது வந்துச்சா கண்டிப்பாக துலாம் ராசி ஆமான்னு தாங்க தலையாட்டுவாங்க. குழந்தைகளுக்கு ஒரு செலவு வந்துச்சா அதே மாதிரி தான் அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்துல வழக்கு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. என் வேலை உத்தியோகத்தில் தடம் வந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. நான் வேலை மாறிட்டேன், இல்லை வேலையை விட்டு நின்றுட்டேன், எத்தனை பேர் பாருங்க. இந்த இதே இந்த எண்டுக்குள்ளே தான் சொல்கிறேன். இங்கே வேலை உத்தியோகத்தில் எத்தனை பேர் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி தடைப்பட்டுச்சு? சகோதர சகோதர உறவு இல்லை தாய்மாம உறவு, இதில் ஏதாவது ஒரு இடத்துல மன வருத்தம் எல்லாமே இருந்துச்சா கேள்வி பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதில் மாற்று கருத்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவ்வளவு கஷ்டத்தை பார்த்தது துலாம் ராசி தாங்க. படிப்பு கல்வியாக இருக்கட்டும், இல்லை தொழிலாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா யார் ஜாதகத்தில் சனி பகவான் சரியில்லாத நபர்களுக்கு மட்டும்தான் இந்த பலன் வந்து பொருந்துங்க. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. அதனால தான் பலம் சொல்லுவாங்க, சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? ஏன்னா இவர் தொழிலுக்கு காரகர் இவர் தாங்க, மக்களுக்கு தொடர்பு இவர் தான், நம்மோட ஆயுளுக்கு காரகர் இவர் தான். சனி பகவான் மட்டும் நல்ல ஸ்ட்ராங்காக ஒரு ஜாதகத்தில் இருக்காரு அப்படின்னா அவங்கள வந்து அசைக்கவே முடியாதுங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியத்தை வந்து அவர் கொடுத்துருவாரு. இப்போ பாருங்க, தைரியத்தை கொடுக்க போறாருங்க. உங்கள் வார்த்தைக்கு தான் நான் வர்றேன். இங்கே நான் கெட்டதே அறவே உங்களுக்கு சொல்ல மாட்டேங்க. உங்களுடைய கஷ்டம் எல்லாமே மாறுதுங்க. ஏன்னா வருமானத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, மனைவி கிட்டேயும் கஷ்டப்பட்டுட்டீங்க, நண்பர்கள் கூட்டாளிங்க கிட்டேயும் கஷ்டப்பட்டுட்டீங்க, பொதுமக்கள் துறையில் நிறைய பேருக்கு தடைப்பட்டுட்டீங்க, நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கும், கணவன் உங்களை புரிஞ்சுக்கல, மனைவி உங்களை புரிஞ்சுக்கல, அம்மாவோடையோ அப்பாவுடைய உடம்போ ஏதாவது ஒரு சகோதர சகோதரி உறவும் மன வருத்தமோ எல்லாமே பார்த்துட்டு தான் இப்போ நீங்கள் எல்லாமே வெறுத்து போய் உக்காந்துருக்கீங்க. என் குழந்த நல்லா படிக்கல, அந்த அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனிமே எல்லாமே சூப்பராக தாங்க இருக்குது. நீங்கள் எதுலேயுமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. நான் துலாம் ராசிக்கு சொல்லக்கூடிய கருத்து, உங்களால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும், உங்களால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் போதுங்க, உங்களை யாராலையுமே வந்துட்டு இப்போ அசைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு சனி பகவான் இருக்காங்க. எதை வச்சு சொல்கிறீங்க, எப்படி ரெடியாக இருக்குது அப்படின்னு என்னங்க இப்படி கேட்குறீங்க? குரு பகவான்ங்க. குரு பகவான் வந்து சுயசாரம் செய்கிறாருங்க. அதனால் உங்கள் ராசியை வந்து பார்க்குறாரு. அப்போ வந்து அவர் ராஜா வாழ்க்கையை வாழ போகிறீங்க. இங்கே கெட்டது நடக்குமா நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டால் குரு பார்த்தால் கோடி நன்மை வருதா? சனி பகவான் எங்கே பார்க்குறாரு? ஆறாம் இடத்திலிருந்து கெட்ட இடமெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டே வர்றாரு.
எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. உனக்கு நான் என்னோட எந்த வேலையும் நான் கொடுக்க மாட்டேன், உனக்கு வெற்றியை கொடுப்பேங்கிறது. ஏன்னா குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால அங்கே ராஜயோகம் பயங்கரமாக வேலை செய்யுங்க. சாரம் பார்க்காத ஜோதிடர் சோரம் போவான்னு சொல்லுவாங்க பழமொழி. எட்டாம் இடத்தை பார்த்து பன்னிரெண்டாம் பார்வை பார்த்து அடுத்தது பருவ பத்தாம் பருவம் எங்கே சிறப்பு கொடுக்குறாரு? மூணாம் இடத்து வெற்றி ஸ்தானத்தை பார்க்குறாரு. நீங்கள் தைரியத்தை மட்டும் விடாமல் பயணிச்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்கள் பக்கம் வந்து வெற்றியாக வருங்க. யாருமே கர்மா இல்லாத மனுஷன் இந்த கலியுகத்திலேயே பிறக்க முடியாதுங்க. அதை நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம வாழ்க்கையை எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. துலாம் ராசிக்கு சு ரொம்பவே பக்காவான நேரம்னா பார்த்துக்கோங்க. வேலை கிடைக்காது, எல்லாருக்குமே வேலை கிடைக்கும், நல்ல சூப்பரான வேலை கிடைக்குங்க. எப்படி நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அந்த அளவுக்கு வேலை கிடைக்குங்க. வேலைக்குள்ள காரகர் உங்கள் ராசியை பார்க்குறாரு, அதுவும் குரு சுயசாரம் வாங்கி பார்க்குறாரு. அதனால் இங்கே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டில் வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் வெளியூரில் வேலை பார்த்தாலும் சரி, வேறு கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாட்டினாலும் சரிங்க, நல்ல ஒரு சூப்பரான வேலை. எவ்வளவு பிரச்சனை பார்த்தீங்களா? பிரச்சனை இது வரைக்கும் இருந்த பிரச்சனை உங்களுக்கு எதுவுமே வராது. இனி வாழக்கூடிய வாழ்க்கை வந்து உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுங்க. இது இது வரைக்கும் இருந்த எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஏன் இருக்காது? எதை வச்சு சொல்கிறீங்க? வழக்கு பிரச்சனை சரியாகணும். ஏன்னா இந்த வழக்குக்கு இந்த பன்னிரெண்டாம் பாவம் தான், எட்டாம் பாவம் தான், அதுதான் சனி பகவான் பார்க்குறாரு. அப்போ சனி பகவான் ஜாதகத்தில் யோகமாக இருந்துட்டால் இப்போ வழக்கு பிரச்சனை சரியாயிருமா? கண்டிப்பாக சரியாகணுங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, வழக்கு பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு ஆரோக்கியம், இது எல்லாமே பண்ணக்கூடிய நேரம் தாங்க இந்த சனி பகவானினுடைய வக்ரகால பயிற்சி. இப்போ பாருங்கள், பொருளாதாரம் வருமானத்தை பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணுவார். இப்போ நகையோ பணமோ சேமிப்போ ரொம்ப சூப்பம் சூப்பராக இருக்குங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். வீடோ இடமோ பூமி.